வணக்கம் மக்களே, பாருங்க இன்றைய அழகிகளாட்டு செம்பருத்தியில் புதன்கிழமையா இன்னைக்கு நாலு பூ பூத்துருக்கு. சைனீஸில் நிறைய பூக்கள் நிற்கிறாங்க. டேபிள் ரோஸில் இன்னும் விரியலை, மழை தூத்திக்கிட்டே இருக்கா. நான் மழை நல்லா உரைக்கிறதுக்கு முன்னே வந்துட்டு போவோன்னு வந்து பூக்களை வந்து வீடியோ எடுக்க வந்தேன். பார்த்துடுங்க மொட்டுக்கள் அங்கே பாருங்க, எல்லாத்துலேயும் நிறைய மொட்டுக்கள் நிற்கிறாங்க, இன்னும் விரியலை. தெரியல. மெக்சிகோ சங்கு புஷ்பம், மஞ்சள் கலர் பூ. பாருங்க, பால்சத்தில் இது ஒரு கலர், இது ஒரு கலர், ரெண்டு கலர் பால்சம். வாடாமல்லி பூ, வாடாமல்லி. இதெல்லாம் நித்திய கல்யாணி, சுகருக்குள்ளது. நேற்றைக்கு நிறைய பூக்கள் பூத்துருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் பூத்து மழை தூத்துது பற்றில சுருங்கி நிற்காங்க. மயில் மாணிக்கம், மயில் மாணிக்கத்தில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 12, 13, 14, 15, 16, 17. இது ஒன்று 18. இன்னைக்கு மயில் மாணிக்கத்தில் 18 பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. செமையாக நிறைய பூக்கள் பூத்துருக்கு. எப்படி இது வந்து மஞ்சள் பூ நிறைய பூத்துருக்கு பற்றிலா. புதன்கிழமை எவ்வளோ பூ பூத்துருக்கு பற்றிலா பாருங்க. இங்கே ஒரு மஞ்சள் கலரில் குழல் பூ. இது இருவாச்சி. நேற்றைக்கு பறிச்சு நான் விரியாதுன்னு விட்டுருந்தேன், அது விரிஞ்சிருக்கு பார்த்துருங்க. இன்னைக்கு சாயங்காலம் பறிக்கிறதுக்கும் எவ்வளோ மொட்டுக்கள் நிற்கிறாங்க பற்றியலா. இன்னைக்கு வந்து 9வது நாள். இது ரெண்டு ரோஜா. இது வாடாமல்லி, கோழிக்கொண்ட அழகி பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய அழகிகளாட்டு எங்கள் மாடியில் மழை தெரியுதுங்களா? மழை பெய்து தரையெல்லாம் நனைஞ்சிருக்குது. இந்த மழையிலையும் இவ்வளவு பூக்கள் பூத்துருக்கு. வணக்கம்.